12 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது தகவல் வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் மணிவண்ணன் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மணிவண்ணன், இது குறித்தான முழு விவரம் என்ன?
வணக்கம். கோடை வெயில் தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைத்து வரக்கூடிய நிலையில பல்வேறு பகுதிகளிலேயும் ஒரு நல்ல மழையானது தொடர்ந்து பெய்து வரக்கூடிய சூழலானது இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலேயும் நேற்று மாலை இரவு நல்ல மழை பெய்திருக்கிறது. குறிப்பாக கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் சோத்துப்பாறையில 13 சென்டிமீட்டர் இது கனமழையாக பார்க்கப்படுகிறது. அதே போல தேனி மாவட்டம் பெரியகுளம், மதுரை மாவட்டம் பேரையூர்ல தலா 9 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. நீங்களே பார்க்கலாம் அது எந்த அளவிற்கு மழை அங்கெல்லாம் பெய்திருக்கிறது. கோடையிலும் இவ்வளவு மழை அந்த பகுதிகளை பெய்திருக்கிறது. இந்த நிலையில வானிலை ஆய்வு மையத்தின் மதிய அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருப்பது என்னவென்றால், தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ஈரோடு, சேலம், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தென் மாவட்டம் தொடங்கி கிருஷ்ணகிரி வரை மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், கர்நாடகாவை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதே போல கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக 14ஆம் தேதி வரை தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலையும் தொடர்ந்து கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல 15, 16 தமிழ்நாட்டின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. சென்னையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
வானிலை நிலவரம் தொடர்பான விவரங்களை பகிர் நன்றி மணிவண்ணன்.